இயேசுவின் ரத்தம் ஜெயம். Praise the Lord, my dear brothers and sisters. இந்த நாள்லையும் ஆவியானவர் உணர்த்தின காரியம், பிள்ளைகளுக்கு எதை கற்பிக்கிறோம்? ஆவியானவர் உணர்த்தின வசனம் தீமோத்தேயுவுக்கு எழுதின இரண்டாம் நிருபம் அதிகாரம் ஒன்று வசனம் ஐந்து. அந்த விசுவாசம் முந்தி உன் பாட்டியாகிய லோவிசாளுக்குள்ளும் உன் தாயாகிய ஐனிக்கேயாளுக்குள்ளும் நிலைத்திருந்தது, அது உனக்குள்ளும் நிலைத்திருக்கிறதென்று நிச்சயித்திருக்கிறேன். When I call to remembrance the unfeigned faith that is in thee, which dwelt first in thy grandmother Lois and thy mother Eunice, and I am persuaded that in thee also. Second Timothy chapter one verse five. எனக்கு அன்பானவர்களே, இந்த இடத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவை பார்த்து சொல்றாரு, நான் உன்னிடத்தில் பார்க்கிற இந்த விசுவாசம் முதலாவது உன் பாட்டி கிட்ட நான் பார்த்தேன், அப்புறம் உங்க அம்மா கிட்டையும் பார்த்தேன், அதே விசுவாசத்தை உன்னிடத்திலும் பார்க்கிறேன் அப்படின்னு இங்க தெளிவாக எழுதுகிறார். நாம் இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு எதை கற்பிக்கிறோம்? நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். அதாவது இன்னைக்கு வந்து நாம் பெற்றோர்களாய் பிள்ளைகளுக்கு சரியான விதத்தில் முன்மாதிரியாய் நடக்கிறோமா? அவர்களை நடத்துகிறோமா? எனக்கு வந்து ஒரு ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து அரௌண்ட் அந்த ஏஜ் குரூப்ல இருக்கும். நான் வந்து ஒரு மேரேஜுக்கு நான் எங்க அப்பா கூட போயிட்டு இருக்கேன். அப்போ ஒருத்தர் வந்து போற வழியில வந்து, அதாவது ரொம்ப, அதாவது நம்ம பக்கத்துல கூட போக மாட்டோம் அந்த மாதிரி ஒரு நிலைமையில நல்லா குடிச்சிருக்காரு, ஒரு சைட்ல உட்கார்ந்து இருக்காரு. அவர் எங்க அப்பா பார்த்து சிரிச்சுட்டு நாங்க ரெண்டு பேரும் அப்படியே கிராஸ் ஆகி போறோம். அந்த மேரேஜுக்காக அவங்க வீட்டை நோக்கி போயிட்டோம். நான் கேட்டேன் யாரு அப்படின்னு கேட்டதுக்கு எங்க அப்பா சொன்னாங்க, அவங்களோட குரூப் தான், எல்லாரும் சின்ன வயசுல ஒன்னா சுத்தினவங்க தான். ஆனா எங்க அப்பா சொன்ன ஒரு காரியம், அதாவது அவங்களோட யங் ஸ்டேஜ்ல வாலிப நாட்கள்ல எங்க அப்பா வந்து சர்ச்ல இருந்து வெளில வர்றப்போ இவங்க எல்லாம் வெளில உட்காந்துட்டு சிரிப்பாங்களாம், நீ வந்து வயசானவன மாதிரி போயிட்டு இருக்க வர வர அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நாள் வந்து கேலி பண்ணி சிரிச்சாங்க. ஆனா அந்த குரூப்ல பார்த்தா எங்க அப்பாவுக்கு வந்து இதுல முக்கியமா என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, எங்க அப்பா வந்து கஷ்டப்பட்டு வாசிப்பாங்க, தப்பு தப்பா எழுதுவாங்க, அவ்வளவுதான் எங்க அப்பாவுக்கு நாலேஜ். ஆனா அவங்க சொன்ன காரியம், நான் வந்து ஆண்டவரை பிடிச்சுக்கிட்டேன், ஆண்டவர் என்னைய உயர்த்தினாரு. ஆனா இவங்க எல்லாரும் வந்து என்னையோட நல்ல டேலண்டட் தான், பணத்துல வசதியில எல்லாத்துலயும் கூடினவங்க தான். ஆனாலும் யாருமே வந்து சொல்லிக்கிற மாதிரி, அதாவது அடுத்தவங்க மதிக்கிற மாதிரி கூட இல்ல அப்படின்னாங்க. அன்னைக்கு வந்து எனக்கு தோணுன காரியம், நம்ம கிட்ட என்ன இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, ஆண்டவரை பிடிச்சுக்கிட்டோம்னா, ஜபம் பண்ணோம்னா நம்மளை ஆண்டவர் உயர்த்திடுவார் அப்படின்னு. எனக்கு அன்பானவர்களே, நாம இன்னைக்கு பெற்றோரா நம்ம என்ன யோசிக்கிறோம் அப்படின்னா, நான் வந்து பார்க்காத உலகத்தை என் பிள்ளை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். அதுக்காக அவங்களுக்கு நிறைய extra classes, extra coaching, extra things வந்து அவங்களுக்கு கொடுக்கிறோம். நம்மள நிறைய பேர் என்ன பண்ணுவோம்னா, எக்ஸ்ட்ராவா ஏதாவது ஸ்போர்ட்ஸுக்கு, ஃபுட்பாலுக்கு, சிலம்பத்துக்கு, அதுக்கு இதுக்குன்னு எக்ஸ்ட்ரா கிளாஸ் அனுப்புவோம், ஹிந்தி கிளாஸ் அனுப்புவோம், ஸ்போக்கன் இங்கிலீஷ், இன்னும் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுப்போம். இது வந்து ரொம்ப நல்லதுதான். ஒவ்வொருத்தரும் நமக்கு என்ன ஆசை அப்படின்னா, நான் இதெல்லாம் கிடைக்கல, நான் இந்த இடத்துல எல்லாம் லேக் ஆகுறேன், சோ என் பிள்ளை வந்து இந்த உலகத்தை ஈஸியா ஃபேஸ் பண்றதுக்கு இதெல்லாம் ஹெல்ப் பண்ணணும்னு அனுப்புறோம். இதெல்லாம் கரெக்ட் தான். ஆனால் நம்ம பிள்ளைங்களுக்கு கற்பிக்க வேண்டியதை நாம் இந்த நாட்களில் கற்பிக்கிறோமா? நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். இந்த இடத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, தீமோத்தேயுவை பார்த்து அவர் அந்த நிருபத்தை தொடங்குறப்ப சொல்லுகிறாரு, என் குமாரனாகிய தீமோத்தேயுவே அப்படின்னு. அப்படியானால் தீமோத்தேயு வந்து ஒரு நல்ல குணநலன்களை, தேவனுக்கு பயந்தவனா இருந்திருப்பான், விசுவாசத்துல நிலைத்திருக்கிறவனா இருந்திருப்பான். ஆனால் இந்த குணத்தை வந்து அவர் சொல்றாரு, விசுவாசம் முன்னிலே பார்க்கிற விசுவாசத்தை உங்க பாட்டி கிட்ட கே பார்த்தேன், உங்க அம்மா கிட்டையும் பார்த்தேன். அப்படியானால் நமக்கு என்ன இதுல இருந்து தெரியுது அப்படின்னா, இந்த தீமோத்தேயு எல்லா காரியத்திலும் தன் வீட்டில் இருந்தவர்களை பார்த்திருப்பாரு. ஓ, என் பாட்டி வந்து எதுக்கு எடுத்தாலும் ஆண்டவரை நோக்கி பாக்குறாங்க, எங்க அம்மாவும் ஒரு தேவையா இருந்தாலும் சரி, ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தனக்கு ஏதாவது நல்லது நடந்தாலும் சரி, உடனே பார்க்கிறது தேவனை நோக்கி. அப்படியானால் தேவனிடத்திலிருந்து நாமும் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்ற காரியம் அவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்து இவர் கத்துட்டு இருந்திருப்பாரு. எனக்கு அன்பானவர்களே, இன்னைக்கு நாம வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு உலகம் தெரியணும்னு அநேக காரியங்களை கத்துக் கொடுக்கிறோம். இதுலயும் ஒரு படி மேல போய் நிறைய பேரு எக்ஸாம் டைம்ல வந்து சண்டே சர்வீஸ்க்கு வந்து பிள்ளைங்களை கூட்டு வர மாட்டாங்க. என்னன்னு கேட்டா சொல்லுவாங்க, இல்ல பிரதர் அவளுக்கு நாளைக்கு எக்ஸாம் இருக்கு, என் பையனுக்கு வந்து நாளைக்கு போர்டு எக்ஸாம் இருக்கு, சோ வீட்டுல படிக்கிறாங்க அப்படின்னு. இது கரெக்டா? நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். இன்னைக்கு உலகத்துவமான காரியங்களை நான் கற்பிக்கிறேன், ஆனால் தேவனுக்குரிய காரியங்களை நான் என் பிள்ளைக்கு கற்றுக் கொடுக்கிறேனா? முதலாவது நாம உட்கார்ந்து ஒரு ரோல் மாடலா அவங்க முன்னாட்டி இருக்கணும். நம்முடைய அம்மா அப்பா வந்து நமக்கு பண்ண முடியாததை நம்ம பண்றோம்னு சொல்லிட்டு தான் அநேக காரியம் நம்ம பிள்ளைங்களுக்கு பண்றோம். ஆனால் நமக்கு வந்து தேவனை குறித்த சில பேசிக் விஷயத்த, அது விசுவாசமா இருக்கலாம், முக்கியமா ஃபேமிலி பிரேயர். நம்மளுடைய அம்மா அப்பா நம்மளுக்கு சொல்லி தந்தாங்க, நம்மளோட உட்கார்ந்து ஜெபித்தார்கள். ஆனால் இன்றைக்கு நம்ம எத்தனை பேர் நம் பிள்ளைகளோட உட்கார்ந்து பிரேயர் பண்றோம்? நம் வீட்டை ஜெபத்தினாலே கட்டமைக்கிறோம். நம்ம அதுக்கு அநேக காரியம் சொல்லலாம். அவ கிளாஸுக்கு போயிட்டு லேட்டா வர்றா, இந்த மாதிரி ஒரு ஆன்லைன் கிளாஸ்ல இருக்கிறா, சோ என்னால எங்களால உட்கார்ந்து பண்ண முடியாது, பிரேயர் பண்ண முடியாது, இன்னும் அப்பா வந்து ஒரு டைம்ல வர்றாரு, அம்மா ஒரு டைம்ல வர்றாங்க, சோ எங்களால கூடி ஜெபிக்க முடியாதுன்னு அநேக காரியங்களை நம்ம வந்து சாக்கு போக்கா சொல்றோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த உலகத்துக்குரிய காரியத்தை நம்ம எவ்வளவு அக்கறை எடுத்து அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்றது என்ன, மணி ஸ்பெண்ட் பண்றது என்ன, எல்லாம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம பிள்ளைகளை வளர்க்க விரும்புகிற நாம் தேவனுக்குரிய காரியங்களில் கோட்டை விட்டு கொண்டிருக்கிறோமா? நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். நம்ம எப்போது அவர்களோடு, அதாவது நமது பிள்ளைகளோடு உட்கார்ந்து அவங்க வளர்றதுக்கு நாம ஒரு ரோல் மாடலாய் நம்மை நிறுத்துகிறோமோ, தேவனுக்குள்ளாய் நம்மை நிலை நிறுத்துகிறோமோ, அப்போது மாத்திரமே அவர்கள் தேவனுக்குரிய காரியங்களை நம்மிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள முடியும். அப்படியே கண்களை மூடுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திலே அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆவியானவர், நீர் எங்களோட இருக்கிறீர், அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அப்பா, நீர் எங்களுக்கு தந்த பிள்ளைகளுக்காய் நன்றி தகப்பனே. அப்பா, அவங்களுக்கு முன்பதாக நாங்க ஒரு நல்ல ரோல் மாடலா இருக்க, உமக்கு உரியவர்களாய் அவர்களை வளர்க்க ஆவியானவரே நீர் எங்களுக்கு கற்றுத்தாங்க. அப்பா, பிள்ளைகளை வளர்க்கிறதற்குரிய, அவங்களுக்கு போதிக்கிறதற்குரிய அந்த ஞானத்தினால எங்களை நிரப்புங்கப்பா. அப்பா, உமக்குரிய காரியங்கள்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிற பிள்ளைங்களா எங்க பிள்ளைங்க இருக்க ஆவியானவரே நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. முற்றிலுமா எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். பலப்படுத்தி ஆசீர்வதிங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless.